சம்சாரி வியாபாரம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ண்ணே. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கொடியாட்டு குறால் கிடக்குண்ணே. ரெண்டு பல்லு நாலு பல்லு பல்லு போடாது. மொத்தம் அஞ்சு குறால் கிடக்குண்ணே. வளர்ப்புக்கு ஏற்ற குறால்ண்ணே. நீள உயரம்லாம் கிடக்குண்ணே. நல்லா தெளிவான ஒரு ஆளுங்க. கடாய் விரட்டியிருக்கோம். செனை இளஞ்செனையாக இருக்கும்ண்ணே. வேணுங்கிறவங்க வாங்கி வளர்க்குறவங்க இதை மாதிரி வாங்கி வளர்க்கலாம். நல்லா தெளிவான உருப்படிங்க. வளர்த்தாலும் நல்லா பிரயோஜனம் இருக்கும். வேணுங்கிறவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கண்ணே.